மீண்டும் ஒரு முறை வேதத்தின் வெளிச்சம் என்ற தொடரில் தேவனுடன் நடப்பது என்ற இந்த பதிவு மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஆதியாகமம் 5:24 ஏனோக்கு தேவனுடன் நடந்ததாகவும் மரணத்தை ருசிக்காமல் எடுத்துக்கொள்ளப்பட்டதாகவும் வாசிக்கிறோம். பழைய ஏற்பாட்டில் மரணத்தை ருசிக்காமல் எடுத்துக்கொள்ளப்பட்ட இருவரில் இவரும் ஒருவர். அவரது வாழ்க்கை முறையை பற்றி எபிரேயர் 11:5 குறிப்பிடும் போது, ஏனோக்கு எடுத்துக்கொள்ளப்படுவதற்கு முன்பு தேவனை பிரியப்படுத்தும் வாழ்க்கை வாழ்ந்ததாக அந்த நிருபத்தின் ஆசிரியர் குறிப்பிடுகிறார். தேவனுடன் நடப்பது என்பது பரிசுத்த ஆவியானவரால் வழிநடத்தப்படுவது என்பதால் அது நம் வாழ்க்கை முறையிலும் நடத்தையிலும் வெளிப்படும். மீகா 6:8 நாம் நியாயம் செய்யவும் இரக்கத்தை விரும்பவும் தேவனுக்கு முன்பாக மனத்தாழ்மையாய் நடக்கவும் தேவன் விரும்புகிறார் என்று புரிந்து கொள்கிறோம். நாம் தேவனுடன் நடக்கும்போது நம்மை சுற்றியுள்ள மக்கள் நம்மில் தேவனின் அன்பையும் வல்லமையையும் காண்பார்கள். நாம் அன்பானவர்களாகவும் இரக்கமுள்ளவர்களாகவும் சமாதானம் பண்ணுகிறவர்களாகவும் இருப்போம். தேவனுடன் நடக்கும்போது அவர் வழங்கும் பரிசுத்த வாழ்க்கை நம்மில் வெளிப்படும். நாம் தேவனுடன் நடப்பதாக கூறிக்கொண்டு உலகத்திற்கு ஒத்த வாழ்க்கை வாழ்ந்தால் நம்மை நாமே ஏமாற்றிக் கொள்கிறோம். தேவன் நாம் அனைவரும் அவருடன் நடக்க விரும்புகிறார். தேவனுடன் நடப்பவரின் வாழ்க்கை அவரோடு நடக்காதவர்களிடமிருந்து வேறுபட்டதாக இருக்கும். தேவனுடன் நடப்பது என்பது தேவன் மீது நாம் வைக்கும் விசுவாசம், தேவனுக்கு கீழ்ப்படிதல் மற்றும் தேவனுடனான ஐக்கியத்தை குறிக்கிறது. தேவனுடன் நடப்பது என்பது அனுதினமும் அவருடனான ஐக்கியத்தில் நிலைத்திருப்பதாகும். தேவனுடன் நடப்பது என்பது ஏதோ ஒரு நாள் தேவனுடன் செலவழித்து விட்டு மற்ற நாட்களில் நம் இஷ்டம் போல் வாழ துடிக்கும் வாழ்க்கை முறை அல்ல. தேவனுடன் நடப்பது என்பது வாழ்க்கையின் ஒவ்வொரு அம்சத்திலும் நம் தெரிந்தெடுப்புகள் மூலம் தேவனை மகிமைப்படுத்துவதாகும். நாம் தேவனுடன் நடப்பதாக கூறினால் தேவனுடன் நேரத்தை செலவிடவும் நம் வாழ்க்கையில் அவருடைய சித்தத்தை நிறைவேற்றவும் நாம் தொடர்ந்து முயற்சி செய்ய வேண்டும். ஏனோக்கு அக்காலத்தில் மற்றவர்களுடன் ஒரு சராசரியான வாழ்க்கை வாழ்ந்தாலும் தேவனுடன் நடக்கும் வாழ்க்கை முறையை பின்பற்ற முடிந்தது. தேவனுடன் நாமும் இந்நாட்களில் நடக்க முடியுமா என சிந்திக்க தோன்றும். ஏனோக்கை பற்றி சொல்லப்பட்டிருப்பது உண்மை என்றால், அவரால் தேவனுடன் நடக்க முடிந்திருந்தால் நம்மாலும் முடியும்.
தினமும் தேவனுடன் நடக்க தொடர்ந்து முயற்சி செய்ய தேவன் நமக்கு உதவி செய்வாராக. ஆமென்.